வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து இந்த வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் இந்த விஷயம்தான். இது வந்து வேதாத்திரி மகரிஷி வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தாரு, நானும் கற்றுருக்கேன். அதனால தான் இந்த வார்த்தையை சொல்ல வந்தேன். பொதுவாக இப்போ இருக்க நம்ம சூழ்நிலையில் வந்து நிறைய பேர் நம்மளுக்கு எதிர்மறையாக மாறிடுறாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுறோம், நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் நமக்கு எதிராகவே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறவங்களை நினச்சி நாம் அவங்க அதே நினச்சி வருத்தப்பட்டு திருப்பி அவங்கள திட்டுறது வந்து பிரயோஜனம் இல்லை. யாராவது நம்மளை திட்டினாங்கன்னா அவங்கள பார்த்து வாழ்க வளமுடன் அப்படி சொல்லணும்னு வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்கார். யாராவது திட்டினா வாழ்க வளமுடன் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்கார். என்ன ஒருத்தர் அடிக்கடி வீடியோவில் திட்டின்னு இருக்காரு, அவரையும் சொல்கிறேன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்தது இந்த பிரபஞ்சத்தை நம்ம வாழ்த்தணும். இந்த பிரபஞ்சம் நல்லா இருந்தால் தான் நாமும் நல்லா இருப்போம். அதனால் பிரபஞ்சத்தை நோக்கி வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்னு சொல்லணும். அடுத்தது நம்மளை சுற்றி இருக்க மனைவி பசங்க எல்லாரையும் பார்த்து வாழ்க வளமுடன் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் இப்படி சொல்லணும். அடுத்தது இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்குது. எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் தண்ணி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆற்றுல தண்ணி இல்லை, கிணத்துல தண்ணி இல்லை, பூமி வற்றி போச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல மழை பெஞ்சாதான் வந்து தண்ணி கிடைக்கும். தண்ணி இருந்தால் தான் நம்மளால் பிரச்சனை இல்லாத இருக்க முடியும். இல்லைன்னா நைட்லாம் தூங்க முடியாது. ராத்திரிலாம் எழுந்து லாரி தேடின்னு ஓடணும், இங்கேயும் அங்கேயும் ஓடணும். அதனால் முதல்ல தண்ணி பிரச்சனை தீர்க்கறதுக்கு முதல்ல நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தை வாழ்த்துவோம். எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். நல்ல மழை வரணும். இந்த ஆறு குளங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா நிறையணும். நம்மளுக்கு தண்ணி பிரச்சனைகள்லாம் சரியாகணும். அதுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தை வாழ்த்துவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்க வளமுடன் சொல்லிக்குவோம். நம்ம யார் மேலேயும் கோபம் இல்லாமல் வாழ்க வளமுடன் சொல்லி சந்தோஷமாக இருப்போம். ஆறு குளம் ஏரி எல்லாம் மழை பெஞ்சு தண்ணீரால் நிரம்பட்டும். மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லா இடத்துலையும் தண்ணி நிறைய வரட்டும். தண்ணி பஞ்சம் வந்தால் நம்மளால் எந்த பயிற்சியுமே பண்ண முடியாது. தண்ணி இல்லைன்னா குளிக்க முடியாது, தண்ணி இல்லைன்னா பல் தேய்க்க முடியாது. அதனால் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை இந்த குடிக்கிற தண்ணி, குளிக்கிற தண்ணி. முதல்ல தண்ணி பிரச்சனை வந்து தீர்க்கறதுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ரெண்டாவது, நம்மளை யாராவது திட்டினா அவங்களை திருப்பி திட்டுறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்க வந்து கோபக்காரங்களா இருக்காங்க. அதுக்கு நம்ம மகரிஷி சொல்லியிருக்கார், அவங்க உன்னை யாராவது திட்டுனா அவங்கள பார்த்து வாழ்க வளமுடன் சொல்லு. உன்னை யாராவது ஒருத்தரை திட்டினா அவங்கள பார்த்து வாழ்க வளமுடன் சொல்லு. அப்போது அவங்கள்ட்ட இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி விலகும். அப்படி அவங்கள்ட்ட விலகலைனா கூட தொடர்ந்து அவங்கள பார்த்து சொல்லிக்கிட்டே இரு, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தா அவங்கக்கிட்ட இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி மாறும். நம்ம வந்து நம்மளுக்கும் மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக தூங்கலாம். அதேமாதிரி நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நம்ம அந்த கண்ணாடி முன்னாடி நின்று வணங்கி நம்ம பேரை சொல்லி மனோகரா வாழ்க வளமுடன். இப்போ நானாக இருந்தால் என் பேரை சொல்லுவேன், மனோகரா வாழ்க வளமுடன் அப்படின்னு கண்ணாடியில் பார்த்து சொல்லுவேன். இப்போ என் மனைவியாக இருந்தால் அவ கண்ணாடி பார்த்து சுந்தரி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லணும். இப்போ பையனாக இருந்தால் கிருஷ்ணா வாழ்க வளமுடன் அப்படின்னு அவங்க அங்கே பார்த்து சொல்லணும். இதேமாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க பேரை சொல்லி கண்ணாடி பார்த்து சொல்லணும். அதனால் எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்னு சொல்லி சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.